தமிழக மக்களை ஏமாற்றும் பத்திரிகையாளர்கள் பிஜேபிக்கு தோல்வி உறுதி என்பது போல இப்போது பரப்பப்படும் செய்தியின் பின்னணி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். தமிழகத்தில் ரிட்டையர்டு ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இப்போல்லாம் வே வேலை வெட்டிலாம் இல்லை. ஒரு காலத்தில் நல்லா பாப்புலராக இருந்தாங்க, இப்போ போது போல். யாரான்னு சொல்லணுன்னா ஹிந்து என் ராம். ஒரு காலில் ஹிந்து பத்திரிக்கை அவர் கண்ட்ரோலில் இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கண்ட்ரோல் குறைஞ்சின்னு வருது. அவர் இப்போ சைனீஸ் பிரசிடென்ட் ஜிபிங்கே போய் பார்த்தவர். ஆனால் அந்த வாய்ப்பெல்லாம் அருண் அன்கோ மற்ற சவுந்தர பாண்டியன் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கிடைக்காது. அதுதான் அதுதான் அந்த லாபி. நானும் அதே தான், பட் நான் தேசியவாதி. அவங்கெல்லாம் எப்படி நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்து தராசு ஷாம். நான் சின்ன வயசில் தராசு ஷாமெல்லாம் அவ்வளோ தூரம் ஆண் பார்த்தோம் தராசு புக்கு. ஏன்னா நிறைய எதிர்ப்பெல்லாம் பார்த்து வந்தவர். இப்போ அவர் என்ன பேசுகிறான்னு அவருக்கே தெரியல. அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் நமக்கு சொல்கிறது என்ன இருக்குது, யூடியூப் திறந்தாலும் எப்படி தானே வருது. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, எல்லாருமே மோடி தோற்பார் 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 தோற்பார்னு தமிழக மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. சரி, இன்னும் எத்தனை நாள் சொல்ல முடியும்? ஜூன் நாலு மதியத்துக்கு வரைக்கும் தான். அதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? ஆனால் இவ்வளோ தூரம் சொல்கிறதுக்கு நான் தான் எனக்கு புரியல. ஃபஸ்ட்டு மோடிக்கு எதிராக ஆளே இருக்கா? இல்லை. ராகுல் பெரிய தலைவராக இருக்காரா? இல்லை. பிஜேபிக்கு எதிரான கூட்டணியில் யார் பிரதமர் வேட்பாளர் தெரியல. எந்த கட்சி பிரதமர் வேட்பாளர் தெரியல. ராகுலே அமேதியில் இருந்தால் தோத்துடுவோன்னு பயந்து ரேபரேலியில் நிற்கிறாரு. உடனே ஒருத்தர் அப்படியே கண்ணாடி போட்டு பெருசாக பேசுவார். அவர் பேசுகிறதே கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் பயங்கரமாக இருக்கும் சொல்லுவார். சொல்கிறாரு ராகுலுடைய இந்த டிப்ளமேட்டிக் மூவால் மோடிக்கு பெரிய அதிர்ச்சி. உத்தரப்பிரதேசத்தில் நாலஞ்சு பர்சன்ட் ஓட்டு காங்கிரஸுக்கு கிடையாது. அவரே பாவம் அமேதியில் நின்றாக்கா தோத்துடுவோன்னு ஓடுறாரு. இப்போ ஸ்மிருதி இரானி தான் பாவம், ஏதோ டெல்லியில் பிறந்து குஜராத்தில் வளர்ந்து குஜராத்தில் ராஜ்யசபா எம்பி ஆகிட்டு அமேதியில் ரெண்டாயிரத்தி பதினாலில் தோ போட்டி போட்டு தோட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெயிச்சுட்டு இப்போ பெருவெற்றி பெறலான்னு பார்த்தாக்கா ஒரு டம்மி வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க. ஸ்மிருதி இரானி தான் பாவமாக இருக்குது. இந்த மாதிரி நிலையில் காங்கிரஸ் பண்ணும்போது காங்கிரஸ் ப்ளஸ் சமாஜ்வாதி சேர்ந்தால் முப்பது பர்சன்ட் ஓட்டு வராது, பிஜேபி அபவ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட்டு வரும். இந்த ஏற்கனவே மாயாவதி வேறு தனியாக போட்டி போடுறாங்க. மாயாவதியும் சமாஜ்வாதியும் ஒன்று சேர்ந்தால் கூட இங்கே விசிகா பாமக மாதிரி ஒத்து வராது. இதெல்லாம் இல்லாமல் பேசுவாங்க. உத்தரப்பிரதேசம், பீகார் நிதிஷ்குமாருக்கு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்குது. அவர் கூட யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி. ஆனால் எம்பி தேர்தலில் பிஜேபிக்கு வாக்கு அதிகம் தனி. அப்புறம் மெயின் மாநிலங்கள் மகாராஷ்டிரா. இப்போ இந்த மாதிரி ஆளுங்க பேசுகிற பேச்சு, காங்கிரஸ் பேசுகிற பேச்சுங்களே பிஜேபிக்கு செல்வாக்கு உருவாக்கும். குஜராத், ராஜஸ்தான்லாம் கேட்கவே தேவையில்ல. மத்திய பிரதேசம் இப்போ தான் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்லாம் பிஜேபி ஜெயிச்சுது. எந்த விதத்தில் பிஜேபிக்கு எதிர்ப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இவங்களுக்கு மட்டும் வித விதமாக தெரியும். நன்றி, வணக்கம்.